வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். வழக்கமான உற்சாகம் இல்லை, பரபரப்பில்லை, ஆனால் பேசித்தானே தீர வேண்டும். விடியா ஆட்சிக்கு வாக்களித்து விட்ட மக்களுடைய வேதனைகளை எல்லாம் நாம் பேசித்தானே ஆக வேண்டும். 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அன்றைய திமுகவின் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நீட் ரகசியம் தெரியும், நீட் ரத்து செய்ய எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்றெல்லாம் வாய்ஜாலம் பேசினார்கள். அவர்களுடைய வெற்று வார்த்தைகளை நம்பி ஏதோ மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடியவர்கள் நம் கண் முன்னால் வந்துவிட்டார்கள், தேவதூதர்கள் போல் அவர்கள் எண்ணிக்கொண்டு அவர்கள் பின்னால் சென்று வாக்களித்து விட்டு இன்று கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கின்ற பெற்றோர்களை உங்களுடைய குரலாக உங்களுக்காக பேசித்தானே ஆக வேண்டும். பேச வேண்டியவர்கள் பேச வேண்டிய விஷயத்தை பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் பொய்கள் புறப்பட்டு விடும், உண்மைகள் உறங்க சென்று விட்டால் என்பதை இந்த நாடு இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், 2021 செப்டம்பர் மாதம் முதல் தனுஷ், சௌந்தர்யா, கனிமொழி என தொடங்கி இன்றைக்கு 2025 மார்ச் இன்றைய தினம் இந்து, தர்ஷினி என்ற இருவர் என்று இதுவரை 19 மாணவ செல்வங்கள் நீட் தேர்வுக்கு பயந்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்கேயா அந்த நீட் ரத்து ரகசியம்? எங்களுக்கு தான் தெரியும் என்றெல்லாம் வாய்ஜாலம் பேசினீர்களே. வானத்தை வில்லாக வளைப்போம், மணலை கயிறாக திரிப்போம், கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத நீங்கள் வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுவோம் என்றெல்லாம் வாய்ஜாலம் பேசினீர்களே. இப்போது சட்டசபையிலே கேட்டால் அப்படி பேசவே இல்லை என்கிறீர்களே, வெட்கமாக இல்லை? எத்தனை உயிர்கள் உங்கள் கைகளிலே இரத்தக்கரைகள் படிந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் காட்டமான அறிக்கைகளை கொடுத்து உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறார் என்று சொன்னால் அது உண்மைதானே? சட்டமன்றத்திலே சொல்கிறீர்களே நாங்கள் அப்படி பேசவே இல்லை என்று. நெஞ்சி பொறுக்கதில்லையே நிலைகெட்ட மாந்தரை நினைத்து விட்டால் என்ற பாரதியின் பாடல்கள் நினைவுக்கு வருகிறது என்று சொன்னால் தயவு செய்து மாணவ செல்வங்களே, கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் குறிப்பிட்டது போல கலங்காதீர்கள், வெற்றி பெற முடியும், நம்மால் வெற்றி பெற முடியும் என்று உழையுங்கள். உழைத்தால் வெற்றி உங்களை தேடி வரும். மரணம் என்பது சரியான முடிவல்ல என்று எடுத்துச் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் நம் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய வார்த்தைகளில் சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். ஹேஷ்டாக் நீட் ரத்து திமுக சதுரங்க வேட்டை. தமிழக மக்களுடைய உள்ளங்களிலே இப்படி சதுரங்க வேட்டையாடி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து 19 மாணவ செல்வங்களுடைய உயிரை பழிவாங்கிய உங்களை நாடு மறக்காது, மாணவ சமுதாயம் மன்னிக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.